இந்தியாவின் மிகப்பெரிய சோலார் கண்காட்சி மற்றும் மாபெரும் மாநாடு கோவை கொடிசியா வளாகத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக சி டூ இசட் மற்றும் இக்யூ மேக் ப்ரோ நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான ஆனந்த் குப்தா கோவையில் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சக்தி வாய்ந்த குளோபல் சோலார் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு கோவையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றுள்ளது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய இ டூ இசட் மற்றும் இக்யூ மேக்ப்ரோ நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான ஆனந்த் குப்தா கூறும்போது, கோவையில் வரும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதி என இரு நாட்கள் கொடிசியா வளாகத்தில் சோலார் குறித்த மாபெரும் கண்காட்சி மற்றும் மாநாடு நடைபெறவுள்ளது எனவும், இம்மாநாட்டிற்கு இந்தியாவின் சோலார் அசோசியேஷன் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் ஆதரவு அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இக்கண்காட்சி மற்றும் மாநாடு நடத்துவதன் நோக்கமே வணிகம், தொழில் மற்றும் வீட்டு பயனாளர்களுக்கான முதலீடு இல்லாத சோலார் சிஸ்டங்களை உருவாக்க வேண்டும் எனவும், இதற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி முழுமையான கருவிகளை வழங்க வருகிறது. ஆனால் இன்றளவும் அது குறித்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லை. இதனை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். வரும் பதினொன்றாம் தேதி கண்காட்சியை கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி திறந்து வைக்க உள்ளதாகவும், இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறினார். இக்கண்காட்சியின் மூலமாக இந்தியாவில் உள்ள முன்னணி சோலார் நிறுவனங்களுடன் வாடிக்கையாளர்கள் நேரடியாக அவர்களது சந்திப்பை உருவாக்க முடியும் எனவும், கண்காட்சியில் சோலார் மேற்கூரை அமைக்கும் நிறுவனங்களுக்கு இருநூறு சதவிகித கேஷ்பேக் வழங்க உள்ளதாகவும் கூறினார். சோலார் ஒளி மூலமாக இயங்கும் மின்சார வாகனங்கள், இறக்குமதி எரிபொருட்கள் குறைப்புகள் மற்றும் சுத்தமான ஆற்றல் மூலமாக மக்களுக்கு தேவையான தேவைகளை அடைய உதவுவதே எங்களது நோக்கம் என தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.